Hi friends, welcome to our channel. இன்னும் வந்து navratri பூஜை ஸ்டார்ட் ஆச்சுன்னு இங் இங்கே இல்லை, ஆல் இந்தியா எல்லா உண்டு. ஆனால் நம்மள இடத்துல ஒன்றும் இத்தனையும் ஃபேமஸ் ஆட்டோன்னும் கொண்டாடாதில்லை navratri. கொண்டாடுறவைகளும் காணும், ஆனால் அத்தனையும் ஃபேமஸ் இல்லை. பட் இங்கே இல்லை, பயங்கர பயங்கர ஃபேமஸ்னால் அவ்வளோ ஃபேமஸாக கொண்டாடுவேன்னா. இன்னும் ஸ்டார்ட் ஆச்சு. இன்னும் அவிய காலையில் குளித்து பூஜை எல்லாம் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ ஒன்பது ஒன்பது நாள் தானே, ஒன்பது நாள் பண்ணுவேன்னா navratri. காலைல எல்லாம் கலரெல்லாம் தேய்ச்சி ரெட் கலரு. நான் இது வீடியோ எடுக்கணும்னு நினைப்பேன். நீ அவியல்கிட்ட பெர்மிஷன் கேட்டு ஒரு நாள் கண்டிப்பாக நான் வீடியோ எடுத்து காட்டுவேன். இந்த காலைல எல்லாம் எந்த ஒரு ஃபங்க்ஷன் ஆகட்டும், ஃபங்க்ஷன்னா இந்த கல்யாணம் பர்த்டே அதல்ல, இந்த பூஜை சம்மந்தப்பட்ட என்ன ஃபங்க்ஷன் ஆகட்டும், காலைல எல்லாம் கலர் தேய்ப்புனா அது ரொம்ப இம்பார்ட்டண்ட் அவியலுக்கு. ரெட் கலரில் பவுடர் கலக்கி என்ன தேய்ப்புன்னு தோணுது, என்ன தெரியாது, அப்படியே தேய்ப்புனா அப்படியே பயங்கர ஃபேமஸாக கொண்டாடுவேன்னு. பின்ன ஒவ்வொரு ஸ்டேட்டில் ஒவ்வொரு ரீதியில் கொண்டாடுவேன்னு. சில ஸ்டேட்டில் இந்த பீகார் போலത്തെ சில ஸ்டேட்டில் உள்ளவைய இந்த ஒன்பது நாளும் உள்ளி வெளுத்துள்ளி வெள்ளை பூண்டு இது சாப்பிட மாட்டேன்னு, சாப்பாடில் சேர்க்க மாட்டேன்னா. அப்படி அது என்னது கதை உண்டான்னு தெரியாது அதுக்கு. பின்ன விரதம் இருப்பேன் ஒன்பது நாளும். ஒன்பது நாளும் வந்து ஜூஸு ஃப்ரூட்ஸு இதெல்லாம் தான் சாப்பிடுவேன்னு. மற்றபடி சாப்பாடு ஒன்றும் சாப்பிடாம இருக்குது, விரதம் இருக்குன்னு எங்களை பக்கத்து வீட்டில் அவிய இருக்குன்னு நேற்று அவிய சொல்லியிருந்து விரதம் இருக்கணும்னு. அவியலும் உள்ளி வெளுத்துள்ளி இது ஒன்றும் சேர்க்காது ஒன்பது நாள். அப்படி பயங்கர ஃபேமஸாக கொண்டாடுவேன்னு. நம்மள இடத்துல இப்படி கொண்டாடுவீங்களா யாராவது navratri? அப்போது இது பார்வதி தேவிக்கு ஒன்பது அவதாரம் என்னதோ எடுத்து யாரையோ கொல்லதுக்கு வேண்டி எடுத்ததுன்னு சொல்லுவேன்னு. எனக்கு இந்த கதை ஒன்றும் தெரியாது அவ்வளோவா, கூகுளில் எல்லாம் பார்த்தா தெரியும். அப்படி navratri இங்கே ஸ்டார்ட் ஆச்சு. நான் இப்போ பெட்டில் இருக்கேன். ஏன்னா கால் கால் வேதனை என்ன தெரியுமா, நேற்று வீடு தொடச்சப்போ ஸ்லிப்பாகி சறுக்கி கீழே கீழே விழுந்தேன். விழுந்தப்போ தெய்வம் சகாய்ச்சுன்னு தானே அது கீழே விழுந்து தலை ஒன்று இடிக்காமல் ஏன்னா கால் மட்டும் மடங்கி போய் விழுந்தேன் நான், கால் மடங்கி. அப்போ கால் நேற்று வேதனை இல்லை, ஆனால் இன்னும் பயங்கர வேதனை, நடக்க முடியலை. அப்போ பெட்டில் இப்படி தான் இருக்கேன், சாரி இருக்கேன். அப்போ என்ன சொல்ல வந்தேன், இப்போ இந்த லஞ்செல்லாம் முடித்து இப்போ இருக்கேன், இனி சாப்பிட போகிறேன். ஒரு மணி ஆகுது டைமு. அப்போ என்ன வீடியோ யாருக்கையும் பிடிக்குதாங்க மறக்காமல் என்ன சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் ஷேர்லாம் பண்ணுங்கள். அப்போ இப்போ என்ன lunch என்னென்னு பார்க்கலாம் வாங்க. பின்ன ஒரு விஷயம் சொல்ல மறந்தேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூஜை முடியும் போண்டில்ல, பூஜை முடியுது அந்த ஒன்பது நாள் அந்த சமயம் கன்னியா பூஜைன்னு சொல்லி கொண்டு ஒரு பூஜை வைக்கணும். அதில் வந்து சின்ன பிள்ளைய, பெண் பிள்ளைங்களை, பத்து வயசுக்கு உள்ள உள்ள பெண் பிள்ளைகளை கூப்பிட்டு பக்கத்து பக்கத்து வீட்டில் உள்ளவியலை கூப்பிட்டு கொண்டு பூஜை பண்ணுவேன்னா. அவையெல்லாம் காலில் எல்லாம் நமஸ்கரித்து தொழுது பூஜையெல்லாம் பண்ணி அவைகளை சாப்பாடெல்லாம் போட்டு பயங்கர ஃபேமஸ் அது. ஏன்னா மக்கள் சின்னதாக இருந்தப்போ இது நிறைய வீட்டில் இவியலும் போயிட்டுண்டு. அவ்வளோ இதாட்டு கொண்டாடுவேன்னா அவியலை காலையில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி அவியலை காலையும் கலரெல்லாம் வரைச்சி கொடுத்து நல்ல பயங்கர ஃபேமஸாக இந்த பூஜைയൊക്കെ பண்ணுவேன். നമ്മള இடத்துல இது போல் ஒன்றும் இல்லை இல்லை இப்படி இப்படி கன் கன்னியா பூஜைன்னு சொல்லியுண்டு அடுத்தவங்களுக்கு கிஃப்ட் எல்லாம் கொடுக்கணும். அப்படியெல்லாம் உண்டு. அப்படியே பயங்கர ஃபேமஸாக்கும் இந்த navratri பூஜைன்னு சொல்லுது இங்கே. அடுத்து வந்து வரும் அடுத்த பூஜை என்னடி? அடுத்து navratri கழிஞ்சு ஒன்று வருமே, தசரா.
என்னக்கா? தசரா.
தசரான்னு உடனே ஒன்று வருது. அது இது ராவணனை கொல்லுது அது. ஐயோ, அது நான் கழிஞ்ச வருஷம் ஒரு வீடியோ இட்டிருந்தேன். ராவணனை இப்படி பொம்மை போல் பண்ணி வச்சு பத்து தலையில் பண்ணி வச்சு அவைகளை எரிச்சு கொன்று பயங்கரமாட்டு படக்க விடுவோம் இங்கே. அவங்க பயங்கர ஃபேமஸ் அதெல்லாம். அவரை கொல்லி அதெல்லாம் அந்த பூஜை உண்டு. அது நான் போன வருஷம் வீடியோ இட்டிருக்கேன். இந்த வருஷம் எடுக்க முடிஞ்சால் எடுத்து போடுதேன். அப்போ வாங்க lunch பார்ப்போம் என்னென்னு. இப்போ lunch என்னென்னு பார்ப்போம். முதல்ல சோறு, சூடு சூடு சோறு அடைச்சி வச்சு கொடு. அடுத்து படவலங்கிய பருப்பு போட்ட கூட்டு. இது சைடில் எல்லாம் இந்த பருப்பு வேகும் இல்லை, அப்போ அப்படி ஆகும். அடுத்து வந்து நம்மளை டேஸ்டி அவியல் இதாக இருக்குது. அவியல் எல்லா காய்கறியும் போட்டு வச்ச ஒரு அவியல். இது வந்து நேற்று வச்ச கோவைக்காய் கொஞ்சம் பேலன்ஸ் இருக்குது, அதை எடுத்து வச்சுருக்கேன். இது நம்மளை ஸ்பெஷல் மீன் ஊறுகாய், நம்ம எண்ணெய் இன்னும் காட்ட வேண்டாம். அடுத்து வந்து நம்மளை நாரங்கி அச்சாறு, அதுவும் ஊறுகாய், அதுவும் இருப்புண்டு. இதுதான் இன்னும் எனக்கு lunch. அப்போ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னும் என்ன lunch. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் என்ன சேனலை சப்போர்ட் ஆகிங்க, லைக் ஷேர் எல்லாம் பண்ணுங்க. அப்போ எத்தனை வேளாவது சொல்லுது என்னன்னு தெரியாது. சரி, அப்போ பாய். நான் வந்து கறி என்னென்னு காட்டவே மறந்தேன். ரசமாக்கும் கறி. അപ്പം ചോറ് എല്ലാം കാട്ടുമ്പോൾ കറി കാട്ടല്ലെങ്കിൽ പിന്നെ அதுக்கு கமெண்ட் வந்தாலோ கறி இல்லையாന്ന്. அப்போ கறியை காட்டினேன். அப்போ இது இது என்ன lunch. பாய்.